அனைவருக்கும் வணக்கமா இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போறோம் இப்ப இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்மளால சரியான வசதிகள் இருக்காது அது போக மாதா மாதம் நம்ம வாடகை போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது நமக்குன்னு ஒரு சின்னதாவது அது ஒரு வீடு இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் ரொம்ப பெரிய வீடுலாம் தேவையில்லை நமக்குன்னு போதுமான அளவுக்கு ஒரு வீடு இருந்தால் போதும் அப்படின்னு எல்லாருக்குமே அது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும் அதாவது மனுஷனாக பிறந்துட்டா அவனுக்குன்னு இருக்கிற பெரிய ஆசை கனவு அப்படின்னு சொல்லணும் பார்த்தோம்னா இந்த வீடு கட்டுறது தான் அப்படிங்கிறது தான் அது எல்லோராலும் செய்ய முடியுதா அப்படின்னா முடிய மாட்டேங்குது அப்போ அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதுக்காக எவ்வளோ தான் நம்ம பணம் சேர்த்து வச்சாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கரைஞ்சு போயிடுதுமா எங்களால் ஒரு சின்னதா ஒரு கொஞ்சம் கூட மனை வாங்க முடியல நிலம் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த அருமையான ஒரு பரிகாரம் நம்ம போடுறோம் இது வந்து ரொம்பவே எளிமையானது தான் நம்ம வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படணும் அங்கே போகணும் இங்கே போகணும் இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிற பரிகாரம்லாம் நம்ம எதுவுமே போட மாட்டோம் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் நம்ம தினந்தோறும் விளக்கேற்றிட்டு இருப்போம் எல்லார் வீட்லையுமே காலை மாலை தினந்தோறும் விளக்கேற்றுவோம் அதாவது அந்த மாதிரி விலக்கேற்றும் போது நம்ம செய்கிறது ஒரே ஒரு விஷயம் செஞ்சா மட்டும் போதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் நான் விளக்கு மட்டும் ஏத்துனா எனக்கு வந்து வீடு கட்டுற பலன் கிடைச்சிருமா அதாவது முயற்சிகளும் இருக்கணும் அது போக நம்ம கடவுள்ட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படி இருக்கும் போது இது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் இதில் நீங்க சந்தேகமே இல்லாம செய்யுங்க இதை வந்து எப்பயுமே வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய ஆரம்பித்தாலும் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா செவ்வாயில் ஆரம்பிக்கக்கூடாது செவ்வாயில் ஆரம்பித்தா வெறும் வாயாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க அது ரொம்ப ரொம்ப தவறு செவ்வாய்க்கிழமையில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அதுவும் முருகப்பெருமானுக்கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் அதே போல இப்போ நமக்கு நிறைய கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த கடனை கொடுக்கறதுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையாக பார்த்து ஒரு நூறு ரூபாய் கொடுங்களேன் கட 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 கடன் அந்த கடன் ஃபுல்லா அடைஞ்சிரும் அது வந்து நீங்களே உங்கள் கண் கூட பார்க்கலாம் சரி இப்போ இந்த பரிகாரத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்ப இது மாதிரி கிட்ட பித்தளை விளக்கு இருந்தாலும் சரி அப்படி இல்லை வெள்ளி விளக்கா இருந்தாலும் சரி மகாலட்சுமி விளக்கு காமாட்சி விளக்கு எந்த விளக்கா இருந்தாலும் சரி இதை எடுத்துக்கோங்க நம்ம தினந்தோறும் விளக்கேற்றுவோம் காலை மாலை விளக்கேற்றுவோம் அதே மாதிரி இந்த விளக்கை நல்லா வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டுக்கிட்டு பூ வச்சுக்கோங்க பூ வச்சுக்கிட்டு இதில் என்ன பண்றோம்னா இந்த திரி போட்டு எண்ணெய் போடும்போது அந்த எண்ணெயோட ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் தான் நம்ம போட போறோம் வேற எதுவுமே கிடையாது இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு நம்ம தினந்தோறும் விளக்கேற்றிக்கிட்டே வரோம் அதுவும் இது வந்து செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிங்க ரொம்பவே ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் இந்த ஒருபாய் நாணயத்தை என்ன பண்ணுறோன்னா இந்த எண்ணெயில் போட்டுரும் போட்டுட்டு தினந்தோறும் விளக்கு மறக்காமல் ஏற்றிக்கிட்டே வாங்க இப்போ வியா நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமையே நம்மளுடைய பூஜை அறையாக இருக்கட்டும் பூஜை பொருட்களாகட்டும் விளக்கு அது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சுத்தப்படுத்துவோம் அது மாதிரி சுத்தப்படுத்தும் போது இந்த காசை மறுபடியும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா விளக்கெல்லாம் தேய்ச்சி எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் எண்ணெய் விட்டு அதில் வந்து இந்த காசை போட்டுக்கணும் இதை வந்து உங்களுடைய வேண்டுதல் என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நில வாங்கணும் இல்ல வீடு கட்டணும் இல்ல மனை வாங்கணும் அப்படி இல்லை நான் வந்து மேல வீடு கட்டணும் இல்ல புதுப்பிக்கணும் வீட்டை அப்படின்னு உங்களுடைய என்ன வேண்டுதலா இருந்தாலும் நீங்க ஏற்றிக்கிட்டே ஏத்திக்கிட்டே அது ரொம்ப பலன் நல்ல பலனை கொடுக்கும் அது போக இன்னொன்னு நீங்க செய்யணும் செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு ஆறு அகல் தீபம் எடுத்துக்கோங்க அதுல இதே மாதிரி எண்ணெய் விட்டு ஆறு தீபத்தையும் நீங்க வந்து முருகன் கிட்ட தினந்தோ அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இத்தனை வாரம் அதெல்லாம் எதுவுமே கணக்கு இல்லைங்க நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நம்ம ஏற்றிக்கிட்டே இருக்கலாம் வேண்டுதல் நிறைவேறினாலும் உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப நீங்கள் மறுபடியும் அதை வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றிக்கிட்டே இருக்கலாம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும் அதாவது இது மட்டும் ஏற்றுனா போதுமா அப்படின்னா கிடையாது அதுக்கான முயற்சிகளும் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கும்போது போது இப்ப நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் நல்ல முயற்சி பண்ணுறோமா நான் வந்து நிறைய அந்த வேலை இந்த வேலை கிடைக்கிற வேலையெல்லாம் எல்லாம் கிடைச்சு நான் வந்து பணம் சேர்க்குறேன் ஆனால் வந்து எனக்கு அந்த பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் போது நம்மக்கிட்டே இருக்கிற பணம் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நம்மக்கிட்டே தங்கும் அப்போ நம்மக்கிட்டே பணம் இருக்கும் போது நம்மளுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன் எல்லோரும் இந்த பதிவை செஞ்சு எல்லோரும் நல்ல வளமோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்க வளமுடன்